நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினான்கு, இறைவார்த்தைகள் இருபத்தி ரெண்டு தொடக்கம் முப்பத்து ஆறு. அக்காலத்தில் இயேசு கூட்டத்தினரை அவ்விடத்தில் இருந்து அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கரைக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார். அதற்குள் படகு கரையில் இருந்து நெடும் தொலை சென்று விட்டது. மேலும் எதிர்காற்று அடித்து கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலைக்கழிக்கப்பட்டது. இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பேதுரு அவருக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார். அவர் வா என்றார். பேதுருவும் படகில் இருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெரும் காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும்போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். அவர்கள் படகில் ஏறியதும் காற்று அடங்கியது. படகில் இருந்தோர் இயேசுவை பணிந்து, உண்மையாகவே நீர் இறைமகன் என்றனர். அவர்கள் மறுகரைக்குச் சென்று கெனசரேத்து பகுதியை அடைந்தார்கள். இயேசுவை யாரென்று அறிந்துணர்ந்த அவ்விடத்து மக்கள் சுற்றுப்புறமெங்கும் ஆள் அனுப்பி எல்லா நோயாளர்களையும் அவரிடம் கொண்டு வந்தனர். அவரது மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினர். தொட்டவர் யாவரும் நலமடைந்தனர்.
சிந்தனை. பேதுருவும் மற்ற சீடர்களும் பயம் கொள்கின்றனர். கலிலேயாவின் நடுக்கடலிலே படகிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றனர். காற்று பலமாக வீசுகின்றது. அலைகள் படகை அலைக்கழிக்கின்றன. நான்காம் காவல் வேளையில், அதாவது அதிகாலை மூன்று மணிக்கும் ஆறு மணிக்கும் இடையிலே இது நடக்கிறது. இருள் இன்னும் நீங்கவில்லை. இயேசு இரவு முழுவதும் தனியே மலையிலே செபித்து வேண்டிக் கொண்டிருந்தார். இப்போது அவர் கடல் மீது நடந்து சீடர்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். சீடர்கள் இயேசுவை கண்டு பேய் என்று அலறுகின்றார்கள். அப்போது இயேசு பேசும் வார்த்தைகள் முக்கியம் பெறுகின்றன. துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள். இவற்றை கூறி அவர்களை அமைதிப்படுத்தி துணிவு கொள்ளவும் நம்பிக்கை கொள்ளவும் அவர்களை அழைக்கின்றார். சீடர்களின் இடத்திலே நாங்கள் இருந்திருந்தால் இயேசு வருவதைக் கண்டு பயம் கொண்டிருப்போமா, அல்லது எவ்வாறு செயற்பட்டிருப்போம்? இரண்டு வழிகளிலே இதற்கான பதில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். ஒன்று, நாம் பலவீனர்கள் என்ற வகையிலே இந்த உலக வாழ்வில் பல விடயங்கள் எம்மை பயம் கொள்ளச் செய்கின்றன. இத்தகைய பய நிலைகளிலே இறைவன் எங்களை தேடி வந்து சந்திக்க விரும்புவதாக சொல்லும் தீர்க்க தரிசன செயலாக நாம் இந்த நற்செய்தி பகுதியை பார்க்க வேண்டும். இத்தகைய பயம் எப்போதும் எதிர்காலம் பற்றியதாக, அதே வேளையில் எதோடையும் தொடர்பு இல்லாததாக இருக்கும். உதாரணமாக, இது அல்லது அது நடந்தால் என்ன செய்வது என்பது போன்றதாகும். இரண்டு, இந்த நற்செய்தி பகுதியை ஓர் உண்மையின் நோக்கில் பார்க்க வேண்டும். உண்மை என்னவென்றால், சீடர்கள் பயம் கொள்ள வேண்டிய தேவையில்லை. உண்மையில் அவர்கள் அமைதியாயிருக்கவும் மகிழ்ச்சி கொள்ளவும் ஏற்ற சூழலே அங்கு இருந்தது. நடுக்கடலிலே அவர்கள் படகில் இருந்தபோது, அதிகாலையிலே காற்று பலமாக வீசிய போது, ஆண்டவர் தாமே அங்கே அவர்களை காப்பாற்ற வருகிறார், அவர்களை பொறுப்பேற்க வருகிறார், அவர்களை கரை சேர்க்க வருகிறார். நான் தான் என்பது இயேசுவின் இறைத்தன்மையை வெளிப்படுத்துகின்றது. பயம், கவலைகள் எம்மை ஆட்கொள்ளும் போது ஆண்டவர் பேதுருவுக்கு சொன்ன வார்த்தையை எமக்கும் சொல்வார், வா.
இந்த வார்த்தை ஒரு கட்டளை. எம் ஒவ்வொருவருக்கும் சொல்லுகின்றார். உடனே நாம் செயற்பட வேண்டும். பிற்போட முடியாது, செயற்படாமலும் இருக்க முடியாது. ஏனென்றால் இது ஒரு கட்டளை. நாம் சிந்திப்பதற்கு இது நல்லதொரு வார்த்தை. எமது ஒவ்வொரு பயத்திலும் பிரச்சனையிலும் ஆண்டவர் எங்களோடு பேசுகின்ற ஒரு நல்ல வார்த்தை, வா. இந்த நற்செய்தி பகுதியை இன்று சிந்திப்போம். இதிலே எங்களையும் ஓரிடத்தில் நிறுத்தி வைப்போம். அலைகள், காற்று, இருள் என்பன எமது வாழ்வின் பிரச்சனைகளின் அடையாளங்களாக பார்ப்போம். அப்போது இயேசுவை பார்ப்போம். நான் தான் என்று சொல்லி எங்களிடம் வருகின்றார். அவரை உற்று பார்ப்போம். தன்னிலே நம்பிக்கை கொள் என்று சொல்வதை கேட்போம். வா என்று அழைப்பதை கேட்போம். செபம். ஆண்டவரே, பிரச்சனைகள் எம்மை மேவும் போது வா என்ற உமது குரலை நாங்கள் கேட்க அருள் தாரும். ஆமென்.